இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே மூன்று தலைநகர்கள் கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா அது ஆந்திர பிரதேசம் தான். ஸோ இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ சந்திரபாபு நாயுடு வந்து அங்கே பெரும்பான்மையான வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இது மூலியமா பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன வார்த்தையை தான் நம்ம பார்க்க போறோம். இனிமேல் ஆந்திர மாநிலத்திற்கு மூன்று தலைநகரங்கள் இருக்காது, ஒரே ஒரு தலைநகரம் தான் தலைநகராக செயல்படும் என்ற அதிரடி அறிவிப்பை சந்திரபாபு நாயுடு வெளியிட்டிருக்காரு. அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, சந்திரபாபு நாயுடு அதிரடியான நடவடிக்கைகளை பார்த்துருவோம். அமராவதி தான் இந்த ஆந்திர மாநிலத்தில் தலைநகராக இனிமேல் சிறப்பாக விளங்கும். அவர் இது உறுதியா இருக்காரு, உறுதியான விஷயமா சொல்றாரு. ஸோ கண்டிப்பா இனிமே ஆந்திராவுக்கு ஒரே ஒரு தலைநகரம் தான். இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களை மூன்று தலைநகரம் கொண்ட மாநிலம் அப்படின்னு பேர் வாங்கின இந்த ஆந்திர பிரதேசம் இனிமேல் ஒரே ஒரு தலைநகரத்தோட தான் இயங்க போகுது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம், அமராவதி, கர்னூல் ஆகிய மூன்று தலைநகரங்களை அவர் ஏற்படுத்தினாரு. ஸோ ஆனால் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி பண்ண அந்த மூன்று தலைநகரங்களையும் சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா அதை முதலாவதா அதை தான் நீக்கிறாரு. ஸோ ஒரு தலைநகரம் இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும், சிறப்பான ஆட்சி அமையும் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருக்கிறார். ஆந்திர சட்டசபைக்கு மொத்தம் உள்ள நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிகளில் லோக்சபா தேர்தலுடன் சட்டசபை தேர்தலும் அங்கே வந்து நடந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சந்திரபாபு நாயுடோட கட்சி பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு இடங்கள் தனி பெரும்பான்மையோட அங்கே ஆட்சி அமைக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவரோட ஜனசேனா கட்சி பார்த்தீங்கன்னா இருபத்தோரு இடங்கள்ல வந்து வென்றிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அங்கே எட்டு இடங்களை வென்றிருக்காங்க. ஸோ அங்கே இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு இடங்களை மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா வென்றிருக்காங்க. ஸோ இதனால அவங்களால எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை கூட பெற முடியல. ஸோ எதிர்கட்சியாக பார்த்தீங்கன்னா ஜனசேனா கட்சி, அதாவது பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சி தான் எதிர்கட்சியாக அமரும்ன்றது தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஆளுநரின் அழைப்பின்படி இன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து முதலமைச்சராக பதவியேற்க போறாரு. அவர் கூடவே மற்ற அமைச்சர்களும் பதவி ஏற்பாங்க. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளரை சந்திச்சாரு. ஸோ சந்திக்கும் போது சொன்ன விஷயம்தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இனிமேல் வந்து அமராவதி தான் நம் தலைநகர் அப்படின்ற விஷயத்த அவர் தெளிவுபடுத்துகிறாரு தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை இல்லாம ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் மீட்டிங்ல தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆந்திராவுடைய வணிக தல தலைநகரமாக விசாகப்பட்டினம் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா மூன்று தலைநகரை ஏற்படுத்தியதாக மக்களோட விளையாடக்கூடாது அப்படின்ற விஷயத்த அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ராயலசீமாவையும் முன்னேற்றுவோம் என உறுதியளிக்கிறேன். இப்படிதான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர்கள் மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா உறுதி அளிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா லோக்சபா தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிக இடங்களில் வந்து வென்றிருக்கு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்று தலைநகரம் வந்து அவர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அறிவிச்சாரு. ஸோ இதில் விசாகப்பட்டினம் நிர்வாக தலைநகராகவும், அமராவதி வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை தலைநகராகவும், கர்னூல் பார்த்தீங்கன்னா நீதித்துறை தலைநகரம் என்றும் அறிவிக்கப்பட்டுச்சு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாதம் அமராவதியை மாநில தலைநகராக உயர்த்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு ஆந்திர உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுச்சு. இதை வந்து எதிர்த்து ஜெகன்மோகன் ரெட்டி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸு நிலுவையில் தான் இருக்கு. ஸோ சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்றதும் முதல் கையெழுத்தாக ஆந்திராவில் ஒரு தலைநகரம் தான் இருக்கும் அப்படின்ற கோப்பில் தான் கையெழுத்திடுவார்னு ஆந்திர மக்கள் பெரும் எதிர்பார்ப்போட காத்திருக்கிறார்கள். தேசிய அரசியல் கிங் மேக்கரான சந்திரபாபு நாயுடு கடந்த ஆண்டு ரூபாய் முன்னூறு கோடி ஊழல் தொடர்பாக ஆந்திர மாநில சிஐடி போலீசார் கைது செய்தனர். ஸோ இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கைது செஞ்சு ரெண்டு மாதம் சிறையில் இருந்தார். ஸோ இந்த விஷயம்தான் ஆந்திராவில் பேசும் பொருளாக மாறி இதுவே ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பலையை உருவாக்கிடுச்சு அப்படின்னு தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிதாக பேசக்கூடிய விஷயமா இது இருக்கு. மீண்டும் இது போல பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.